உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். 63 மூவரின் அற்புத வரலாறு எனும் இனிய தொடரிலே இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ளவிருப்பது 66ஆம் நாயன்மாராகிய மானியார் என்ற மங்கையர்க்கரசியாரின் இனிய வரலாறு. இந்த மானியார் அரசி, மதுரைக்கு அரசி, மதுரை பாண்டியனாகிய கூன்பாண்டியனின் மாட்சிமிகு மனைவி, சோழ நாட்டுக்கு சொந்தக்காரி, வளவர்கோன் பாவை. வளநாடுனா பாண்டிய சோழ நாடு, தமிழ்நாடுன்னா நம்முடைய பாண்டிய நாடு. பாண்டிய நாட்டை தமிழ்நாடு என்று சேக்கிழார் சொல்கிறார். மலை நாடு என்றால் சேர நாடு. அந்த நாட்டில் இருக்கிற யானையை பார்த்து நம்ம மலைக்கிறோம் இல்லையா, அதனால் அதுக்கு மலை நாடு அப்படின்னு பேர் வந்ததா? இல்லை. மலை ஞாலம், ஞாலம் என்றால் பூமி. மலைகள் நிரம்ப பெற்ற பூமியாக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு மலை ஞாலம் என்று பெயர் வந்தது. மலை என்பதற்கே நாம் மலைப்பதால் வந்ததால் தான் மலைக்கே மலை என்ற பெயர். அது நிற்க, மானியாருக்கு மங்கையர்க்கரசின்னு ஒரு பெயர். நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் மதுரைக்கு வரார். மதுரைக்கு வந்தோடனே அந்த மானியை பார்த்து பாடுறார். பார்த்த உடனே ஒரு ஆச்சரியம் அந்த பெண்ணை பார்த்து. அந்த பெண் அழைத்ததால் தான் இவர் மதுரைக்கே வராரு. எங்கே திருமறைக்காட்டில் நாவுக்கரசர் அவரும் ஒன்றா இருக்கும்போது மதுரை ஒற்றர்கள் வந்து பாண்டிய நாட்டில் சமணர்களுடைய ஆட்சி பெருகுகிறது, அநியாயம் அதிகமாகிறது, அதை நீக்குவதற்கு நீங்களாம் வரணும். ஞானசம்பந்த பெருமானை குலச்சிறை நாயனாரும் மங்கையர்க்கரசியாரும் அழைத்தார்கள் என்ற செய்தியை கொண்டு வராங்க. இவர் அங்கேருந்து புறப்பட்டு இங்கே வரார். இங்கே மதுரைக்கு வந்த உடனே பார்க்குறாங்க. அப்போது மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவைன்னு பாட ஆரம்பிக்கிறார். அப்போ மங்கையர்க்கரசி பாடலை, ஆலவாய் பெருமானை பாடுவதற்கு மங்கையர்க்கரசியை சொல்லி இந்த மங்கையர்க்கரசியார் நாள்தோறும் வணங்குகின்ற ஆலவாய் பெருமானேன்னு பாடுறார். முதல்ல 6 வரியையும் மங்கையர்க்கரசிக்கே ஒப்படைக்கிறார்.
இப்படி எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நபரையும் ஞானசம்பந்தர் எங்கும் பாடியதில்லை. மங்கையர்க்கரசியை கண்ட உடனே இவருக்கு அந்த பெயரும் அவருக்கு மங்கையர்க்கு தனியரசி. இதையே சேக்கிழார் பெருமானும் இந்த வரி அப்படியே எடுத்துக்கிட்டு மங்கையர்க்கரசி அப்படின்னு பாடுறாரு. மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம், இது சேக்கிழாருடைய பாடல். வளவர் திருக்குலக்கொழுந்து, வளவர்னா சோழ நாட்டு ராஜா, வளவர் திருக்குலக்கொழுந்து வளைக்கை மாணி, கையில் வளையல போட்டுக்கிட்டு இருக்கிற மாணி, மாணிங்கிறது அவங்க பேர். செங்கமல திருமடந்தை, செங்கமலம்னா செந்தாமரை, அந்த செந்தாமரையிலே விளங்குகின்ற மகாலட்சுமியை போன்ற குலத்தையும் தோற்றத்தையும் உடையவர். கன்னி நாடாள் தென்னர் குல பழி தீர்த்த, தென்னர் குல பழி தீர்த்த, தென்னர்னா ராஜா, ராஜாவுடைய குலத்துக்கே பழி. எப்படி சமணர்களை உள்ள நுழைய விட்டாங்க, அந்த பழியை இந்த சோழ நாட்டு பெண் வந்து தீர்த்து வைக்கிறார். தென்னர் குல பழி தீர்த்த தெய்வ பாவை, தெய்வத்தின் அருள் இல்லாமல் இது செய்ய முடியாது, அதனால இவள் தெய்வ பாவை. எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடுற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொழி வெண் திருநீர் பரப்பினாரை. இப்போ இந்த அத்தனை பாடல்களையும் இந்த அத்தனை வரிகளையும் சேக்கிழார் பெருமான் ஒரு தனி நாயன்மாரை போற்றி பாடுகின்ற முறையிலே அமைகிறது. எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடுற்ற இடர் நீக்கி தங்கள் பொங்கொழி வெண் திருநீர் பரப்பினாரை போற்றுவார் கழல் எம்மால் போற்றலாமே. இதனால் இவருடைய கழலை போற்றுவோம், இவரையும் நாம் போற்றுவோம்னு சொல்லிட்டு சேக்கிழார் மங்கையர்க்கரசியாரை பாடுகிற ஒரு காட்சி. இதையே அந்த நாட்டுக்கு மதுரைக்கு வந்தவுடனே ஞானசம்பந்தர் இதையே பாடுறார். ஞானசம்பந்தர் பாடினதை தான் சேக்கிழார் அப்படியே எடுத்துக்கிட்டு தனது periya puranam த்தில் சொல்கிறார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர் மங்கையர்க்கரசியார். இவருடைய மதிநுட்பம் ஒரு அறப்போராட்டத்தின் விளைவாக எப்படி காந்தியார் அகிம்சையின் மூலமாக வெள்ளையனை அந்த கொள்ளையனை இந்த நாட்டை விட்டு துரத்தினாரோ அது மாதிரியான செய்தி சமணர்களை நாட்டை விட்டு அகல செய்த ஒரு சிறந்த திருப்பணியை செய்து முடித்தவர் மங்கையர்க்கரசி. இவருடைய மதிநுட்பமே, அதாவது இந்த அம்மா ரொம்ப கற்புடைய பெண்மணி.
இந்த அம்மா சைவம், வீட்டுக்காரன் கூன்பாண்டியன் சமணம், அம்மா விபூதி பூச மாட்டான், திருநீர் அணிய மாட்டான். இவளுக்கும் திருநீர் அணிய வேண்டும் என்ற ஆசை யாருக்கு? மங்கையர்க்கரசிக்கு. ஆனால் கணவன் மனம் ஒப்பானே, மனம் வருந்துவானே என்று எண்ணி அந்த விபூதியை சந்தனத்தில் குழைச்சி அதை தன்னுடைய மார்பில் தடவிக்குவாங்களாம். அப்படிப்பட்ட கற்புநெறியில் நின்றவர் மங்கையர்க்கரசி. தான் கற்பு நெறியில் நின்றாலும் கூட, கற்பு நெறி தான் அவங்களுக்கு இருந்தாலும் புருஷனை மாத்துறது எப்படி? அமைச்சர் குலச்சிறையோடு கலந்து ஆலோசித்து இதை செய்வதற்கு இந்த நாட்டிலே யார் இருக்கிறார்கள் என்ற ஒரு கணிப்பை, என்ற ஒரு ஆலோசனை, ஒரு மதிநுட்பமான ஒரு கருத்தினை ஞானசம்பந்த பெருமான் தான் இதை செய்ய முடியும் என்று சொல்லி அவருக்கு ஒற்றர்களை அனுப்பி அவரை இங்கு அழைத்து வரச் செய்த சிறந்த செயல்பாட்டை செய்து அந்த நாட்டை விட்டு அவச்சமணர்களை அகற்றிய ஒரு பெரும் பேற்றினை பெற்று தானும் நாயன்மாராக விளங்கினாரே, அதுதான் மங்கையர்க்கரசியாரின் சிறப்பு. இந்த மங்கையர்க்கரசியாருக்கு குழந்தை பேறு அல்ல, இல்லை. ஞானசம்பந்தரை பார்த்தவுடனே இவங்களுக்கு தனத்தில் ஊறுற பால் மாதிரி ஒரு உணர்ச்சி ஏற்பட்டுதான். அதாவது முருகப்பெருமானாகிய ஞானசம்பந்த பெருமான் இவரை தாயாக எண்ணுகின்ற ஒரு பெரும் பேற்றை பெற்றவர் மங்கையர்க்கரசியார். எப்படி காரைக்கால் அம்மையார் அங்க சிவபெருமானுக்கே தாயாக விளங்கினாரோ அதுபோல இங்கே இவர் ஞானசம்பந்த பெருமானுக்கே தாயாக விளங்குகிற ஒரு பெரும் பேற்றினை பெற்றவர் மங்கையர்க்கரசி. ஏற்கனவே சொன்னது மாதிரி கணவனும் மனைவியும் நாயன்மார் என்ற ஒரு பெரும் நிலை மங்கையர்க்கரசி ரெண்டு சீர் நெடுமாறன் ரெண்டு பேருக்கு தான் கிடைச்சது. அது மட்டும் இல்லை, இவருடைய அரசாங்கத்தில் இருந்த அமைச்சருக்கும் அது ஒரு போஸ்ட் கிடைச்சது. குலச்சிறை நாயனார் அவரும் நாயன்மார். தப்பு செஞ்ச பாண்டியனுக்கும் நாயன்மார் பதவி, தப்பை திருத்திய மங்கையர்க்கரசிக்கும் நாயன்மார் பதவி, அவரோடு உதவியாக இருந்த குலச்சிறை நாயனாருக்கும் நாயன்மார் பதவி. இப்படி ஒரே ஊரில் ஒரே காலத்தில் பக்கத்தில் பக்கத்தில் இருந்த 3 பேருக்கு நாயன்மார் விருது கிடைத்தது, நாயன்மார் தகுதி கிடைத்தது, ஒரு பெரும் சிறப்பு. அது இவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வாழ்ந்தது 7ஆம் நூற்றாண்டு. குலம் சோழர் குலம். வாழ்க்கைப்பட்டது மதுரையில், பாண்டிய நாட்டில்.
சீர்திருத்தியது, சமணத்தை சைவத்திற்கு கொண்டு வந்தது. இப்படிப்பட்ட பெரும் செயல்களை செய்த மங்கையர்க்கரசியாரை நாம் போற்றுவோம். எனது புதுக்கவிதை என்ன சொல்கிறது என்று பார்க்கலாமா? 66ஆம் நாயன்மார் மங்கையர்க்கரசியார். மங்கையர்க்கரசி மானி என இயற்பெயராம். எங்கும் உள சண்பையர்கோன் சம்பந்தன் அருளாற்ற. சண்பையர்கோன்னா ஞானசம்பந்த பெருமான். பொங்கு வள சோழர் குலத்தெழுந்த சங்கமலம். பொங்கு வள சோழர் குலத்து எழுந்த சங்கமலம். தங்கு திருமகளின் திறம் ஒத்தார் தாமரையள். தங்கு திருமகளின் திறம் ஒத்தார். திருமகள் எங்க? தாமரையில் சங்கமலம் தங்கு திருமகளின் திறம் ஒத்தார் தாமரையள். தாமரையள் வெந்நீர் விளங்கிடவே வென்ற வியன் மங்கை. வெந்நீர் விளங்கிடவே வென்ற வியன் மங்கை. பெண் குலத்தில் பேசிட இவர்க்கீடு யாரும் இல்லை. பெண் குலத்தில் பேசிட இவர்க்கு ஈடு யாரும் இல்லை. தன் பெற்ற பிள்ளையென சம்பந்தன் தலை சுமப்பார். தான் பெற்ற பிள்ளையென சம்பந்தன் தலை சுமப்பார். நின்ற சீர் நெடுமாறன் நேர் நின்ற மனையாட்டி. நின்ற சீர் நெடுமாறன் நேர் நின்ற மனையாட்டி. பண்டு உமை தனது சிவப்பால் உண்ட பிள்ளை. பண்டு உமை சிவப்பால் உண்ட பிள்ளை யாரு? ஞானசம்பந்த பெருமான். கண்டு தம் நம் தாயவளின் பாலறியா தனத்திலும் பால் சுரக்க. தாயறியா தனம், தாய்மையை அறியாத தனமாகி தனத்தாளாகிய மங்கையர்க்கரசின் தனத்திலிருந்தும் பால் சுரக்க. கண்டு நம் தாயவளின் பாலறியா தனத்திலும் பால் சுரக்க. பெண்டு இவள் தரணிக்கு போதிக்க வந்தவரோ? விண்டுரைக்க சொல்லுண்டோ? விண்டு உரைக்க சொல்லுண்டோ தாயிவள் தனித்துவத்தை? விண்டுரைக்க சொல்லுண்டோ தாயிவளின் தனித்திறத்தை? சமன் போர்வை முழுமையுமே சைவத்தால் மறைய. சமன் போர்வை முழுமையால் சைவம் மறைய. சமன்கிற போர்வை வந்து சைவத்தை மூடிட்டு தான். அம்மனர் கூட்டமதை, அம்மனர் துணியே அணியாதவர்கள் அம்மணம். அம்மன கூட்டம் அதை அவனி விட்டே அகற்றிவிட. அவனி விட்டனா கழுவேற செய்தார்கள். அவனி விட்டே அகற்றிவிட தம்மனத்து எண்ணம் அதை தரணியில் நிறைவேற்றி அம்மையென நாம் போற்றும் அரசி இவள், அம்மை என நாம் போற்றும் அரசி இவள். சித்திரை ரோகிணி சிறந்திட சிவம் சேர்வார். சித்திரை ரோகிணி சிறந்திட சிவம் சேர்வார். சித்திரை ரோகிணிக்கே பெருமையா இவர் சிவம் சேர்வார். இத்தரை வாழ்ந்த ஈடிலா சிவப்பெண்ணாய், இத்தரை வாழ்ந்த ஈடிலா சிவப்பெண்ணாய் முத்திரை பதித்து முடியா புகழ் கொண்டாள். முத்திரை பதித்து முடியா புகழ் கொண்டாள். நித்திரையில் கூட நினைப்போம் இவர் செயலை, நித்திரையில் கூட நினைப்போம் இவர் செயலை. தளர் சைவம் தரணி நிற்க ஒரு தமிழ் பிள்ளை கொண்டு களர் சமணர் கழுவேற்ற காரணியாய் நின்று பலம் எனவே மாண்பின் குலச்சிறை துணையாக்கி உளம் தளரா இவர் உயர்வை ஊரறிய பேசிடுவோம். ரொம்ப அருமையான ஒரு நாயன்மாரை அறிந்த மகிழ்விலே 63 அற்புத வரலாறு என்னும் இந்த இனிய தொடரில் இன்றைக்கு நாம் கலக்கவிருப்பது 37ஆம் நாயன்மாராகிய களரிற்று அறிவார் என்ற பெருமகன். கார்கொண்ட கொடைவள்ளல் களரிற்று அறிவார்க்கும் அடியேன் என்றார். மலை போன்ற கொடைத்தனத்தை உடைய களரிற்றறிவார்க்கு அடியேன் என்றார். இந்த களரிற்றறிவார்க்கும் 11ஆம் திருமுறைக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. 12 திருமுறைகளில் 11ஆம் திருமுறையுடைய முதல் பாடலுக்கே இவருக்கும் ஒரு தொடர்பு உண்டு. மதுரை சொக்கபிரான் சொக்கேசர் அவரோட அடியராக அங்கே அவரை வழிபட்டு கொண்டிருக்கிற பாணபத்திரர் என்ற ஒரு இசைக்கலைஞர். அவருக்கு வறுமை, இறைவனை வேண்டுகிறார். இந்த மாதிரி எனக்கு வறுமை சோர்வடைய செய்கிறது, நீங்கள் வந்து ஏதாவது உதவி செய்யுங்கன்னு கேட்குறாரு பெருமானை. பெருமான் சொல்கிறாரு, மலைநாட்டை சேரமான் பெருமான் என்ற ஒரு அரசன் ஆண்டு கொண்டிருக்கிறான். நீ அவங்கிட்ட போப்பா, நான் சொன்னேன்னு சொல்லு, உனக்கு வேண்டுவன கிடைக்குங்கிறார். பாணபத்திரர் சொல்கிறாரு, நான் இங்கேருந்து சேரநாட்டுக்கு போகணும், அவ்வளோ தூரம் போய் அவரை சந்திக்கணும், அவரை சந்தித்தாலும் என்ன அவர் தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும், அறிஞ்சுக்கணும். இல்லாட்டா அவ்வளோ தூரம் போய் வர்றது சரியாக இருக்குமா ஐயா அப்படின்னு கேட்குறாரு பெருமான்கிட்ட. இப்போ என்னதான் பண்ணணுங்கிறாங்கிறார் பெருமான். ஒரு கடிதம் எழுதி கொடுங்கிறார். பெருமானுக்கு கடிதம் எழுதுவது என்றால் ஆசைதான். நிறைய இடத்துல அந்த மாதிரி கடிதம் கொடுத்துருக்கிறார் அவர்.
உடனே எழுதுகிறார் சேரமான் பெருமானுக்கு. சேரமான் பெருமானே, மதிமலி மாடக்கோயில் மதுரையில் ஆண்டுகிட்டு இருக்கிற பெருமானாகிய நான் அதே மாதிரி ஒரு வலிமையோடு ஆண்டுகிட்டு இருக்கிற மலைநாட்டு ராஜாவாகிய உனக்கு எழுதுகிற கடிதம் பாணபத்திரர் அப்படிங்கிறவங்க அனுப்பி வைக்கிறேன்ப்பா. உன்ன மாதிரியே அவரும் என் மீது அன்பு கொண்ட ஒரு அடியார், அவருக்கு வேண்டுமென கொடுத்து திரும்ப அனுப்பிடு அப்படின்னு எழுதுகிறார். இதை வந்து ஒரு கவிதையாக்கி, ஒரு பாடலாக்கி, ஒரு செய்யுளாக்கி ஏட்டில் எழுதி இவர் கையில் கொடுத்து அனுப்புகிறார். இவர் இங்கேருந்து அங்கே போகிறார், மலைநாட்டுக்கு போகிறார். அவரை சந்திக்கிறார். இறைவன் அனுப்பிய கடிதத்தோடு, இறைவன் எழுதிய கடிதத்தோடு வந்திருக்கிறதை அறிந்து எதிர்கொண்டு இவரை அழைச்சி கூட்டிகிட்டு போகிறார். இறைவன் எழுதிய கடிதத்தை கையில் சுமந்து வருகிறவரை இறைவனாகவே மதிக்கிறார் சேரமான் பெருமான். இந்த சேரமான் பெருமான் சேர நாட்டில் வாழ்ந்தவர், ராஜா. இவர் ராஜா ஆகிறதுக்கு முன்னாடி அரச குலத்தில் பிறந்தவர். அரச பதவி வேண்டாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவர். அரச பதவி நமக்கு வந்து தேவையற்ற ஒரு அவதிகளை தரும் என்று சொல்லி அதிலிருந்து விலகி இருக்கிறார். ஆனால் ஆளுகின்ற அரசன் துறவரம் பூண்டு சென்று விட்டபடியால் அரசாங்கத்தை பார்த்து கொள்வதற்கு அரசனாக அங்கே பதவி வகிப்பதற்கு யாரும் இல்லை என்ற காரணத்தினால் இவரே அரசனாக வரிக்கிறார்கள் அமைச்சர்கள். இவருக்கு வேணாங்கிறாரு. இவர் அரசு அந்த திரு அஞ்சைக்களம் என்பது இவங்க வாழ்ந்த பகுதி. இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். சேர நாடு மலையாள நாடு. அந்த மலையாள நாட்டில் அந்த அஞ்சைக்களம், திரு அஞ்சைக்குளம் என்ற பெயரில் எந்த விதமான மலையாள சொல்லும் இல்லை, எந்த விதமான வட சொல்லும் இல்லை. நிச்சயமாக அன்றைய பகுதி, அன்றைய சேரமான் ஆண்டு கொண்டிருந்த பகுதி தமிழ்நாட்டு பகுதியாகத்தான் இருந்திருக்கணும். இது 7ஆம் நூற்றாண்டு. அப்போது மலையாள மொழியும் அங்கே இது எந்த மலையாள மொழியும் கலக்கலை. சேரமான் பெருமான் தமிழ் மீது அதீத காதலும் பற்றும் கொண்டவராகத்தான் விளங்கி இருக்கிறார். அப்போது இது சேரநாடு என்று சொல்வது என்ன தெரியல, விட்டுடுவோம். இந்த சேர நாட்டில் மலையாள மொழி இல்லை. இந்த நம்ம திரு அஞ்சைக்களம் இன்றைக்கு திரு வஞ்சிக்களம் என்று அழைக்கப்படுகிறது.
இது கொடும்பாளூர் அப்படிங்கிற பகவதி அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டரில் இருக்குது இன்றைக்கு. கொடும்பாளூர் யாருன்னு கேட்டால் பகவதி, பகவதி யாருன்னா கண்ணகி, கண்ணகி யாருன்னு கேட்டால் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க. சோழப்பன் பாண்டிய நாட்டில் வந்து அந்த இறந்து விட்ட கோவலனுக்காக நீதி கேட்டு நெடும்பயணம் சென்று கொடும்பாளூரில் வந்து சேர நாட்டில் மலை ஏறி விண்ணுலகு போனதாக சிலப்பதிகாரம் கூறுகிறது. அவருக்கு அங்கே சிலை எடுத்தார்கள், கோயில் கட்டினார்கள் சேர நாட்டு செங்குட்டுவன். அன்றைக்கும் சேரன் செங்குட்டுவன் அங்கே வந்து அன்றைக்கு மலைநாட்டு அரசனாக இருந்தான்.